வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் கடக ராசிக்கான கஷ்டமும் கவலையும் தீர்றதுக்கான எளிய பரிகாரங்கள், முக்கியமான பரிகாரங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். காரணம், 12 ராசிகளில் பல்வேறு விதமான கஷ்டங்களையும் மன வேதனையையும் மன உளைச்சலையும் சந்திக்கக்கூடியவர்கள், சந்தித்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் கடக ராசிக்காரர்கள். உடன் பிறந்தவர்களா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், அல்லது உறவுக்காரங்களா இருக்கலாம். எல்லாருமே எதிரிகளாகவும் பகைவர்களாகவும் மாறிய இந்த தருணம் வாழ்க்கையில மிகவும் கொடுமையான தருணம், ரொம்ப ரொம்ப வேதனையான ஒரு நேரம். வேலையோ தொழிலோ வியாபாரமோ சிக்கல்ல இருக்கு, சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு நிம்மதியா வீட்டுக்கு வரலன்னா வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறவுகள் கூட நமக்கு சாதகமாக இல்லை, அனுசரணையா இல்லை. யாரை நம்பணுமோ அவங்க நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டாங்க. மிகப்பெரிய ஒரு மன வேதனை, வெளியில் சொல்ல முடியாத பல சங்கடங்கள், ஒருவேளை சாப்பாட்டை நிம்மதியா சாப்பிடக்கூட முடியல. அப்படிப்பட்ட ஒரு கடுமையான நிலைமையில் இருக்கக்கூடிய ராசியில கடக ராசி தான் ரொம்ப முக்கியம். காரணம் என்னன்னா, உங்களோட ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த அஷ்டமச்சனியின் தாக்கம் தான் இத்தனைக்கும் காரணம். ஏன் அஷ்டமச்சனியின் தாக்கம் கடக ராசிக்கு இப்படி இருக்குன்னா, உங்களுக்கு மட்டும் இல்ல, மிதுன ராசிக்கும் இதே சிக்கல் நடந்தது. இப்ப போய் நீங்க மிதுன ராசிக்காரங்களை கேட்டீங்கனாலும் அவங்க இன்னமும் அஷ்டமச்சனி நீங்கின மாதிரி ஒரு உணர்வே இல்லை, கஷ்டம் குறையவே இல்லை, தீரவே இல்லை, அந்த சிக்கல் எனக்கு இன்னும் குறையல, ரொம்ப வேதனையோட இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு அஷ்டமச்சனி மிதுன ராசியையும் கடக ராசியையும் பெரிய அளவில் பாதிக்கும். எதனால பாதிக்கும்னா, மிதுன ராசிக்கு 8ஆம் இடமான மகர ராசியில் சனி ஆட்சி. அதே மாதிரிதான் கடக ராசிக்கு 8ஆம் இடமான கும்ப ராசியில் சனி பகவான் ஆட்சி. அப்போ சனி மற்ற ராசிகளுக்கு அஷ்டமச்சனியை நிகழ்த்தும் பொழுது ஒண்ணு சமம், பகை அல்லது எதிரி, நட்பு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிலைமையில இருந்து அஷ்டமச்சனியை நிகழ்த்துவார். ஆனா இந்த மிதுன ராசிக்கும் கடக ராசிக்கும் தான் ஆட்சி பெற்று அஷ்டமச்சனியை நிகழ்த்துறதுனாலதான் மிதுன ராசியும் கடக ராசியும் அஷ்டமச்சனியில் படாத பாடு பட வேண்டிய அந்த சூழ்நிலை ஏற்படுது. அப்ப இந்த மாதிரியான சூழ்நிலையில இருந்து நம்ம வெளியில வரத்துக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்கா, ஏதாவது ஒரு தீர்வு இருக்கா அப்படின்னா, அந்த தீர்வையும் நீங்க அஷ்டமச்சனியிலிருந்து வெளியில் வருவதற்கும் அஷ்டமச்சனியில் இழந்ததை மீட்பதற்கும் உங்க பேர் புகழ் எது வீணாயிருந்தாலும் சரி, ஒரு அருமையான பேரும் புகழோடு இருந்த உங்களோட வாழ்க்கையில குடும்பமே மதிக்காத ஒரு நிலைமை, குடும்ப உறுப்பினர்கள் கூட உங்களை நம்பல, சொத்து விஷயமோ வியாபாரமோ தொழிலோ வேலையோ எல்லா இடத்துலயுமே உங்களை ஏமாத்துறதுக்கு தான் எல்லாரும் இருப்பாங்க. உங்களால உதவியை அனுபவிச்சவங்க கூட இப்ப அந்த நன்றியை மறந்து உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நீங்க பாப்பீங்க. இது எல்லாவற்றிற்கும் தீர்வு தான் நான் சொல்லக்கூடிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை சரியாக கவனித்து செய்யணும். ஏன் பரிகாரம் இப்ப செய்யணும், முன்னாடியே செஞ்சிருக்கலாமே அஷ்டமச்சனி தொடங்கின உடனே அப்படின்னா, இப்ப நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் முழுமையாக எடுபடும், முழுசா அந்த பரிகாரம் வேலை செய்யும். எதனால அப்படின்னீங்கன்னா, சனி இப்போ வக்ரம் அடைந்து இருக்கிறதுனால நவம்பர் 15 வரைக்கும் சனி வக்ரமா இருப்பார். 12 ராசிக்காரர்களுமே ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கணும், வேண்டுனதை நிறைவேற்றணும், இறைவன் கிட்ட போய் முறையிடணும், மன்றாடி கேட்கணும், மடிப்பிச்சை கேட்கணும். எதுவா இருந்தாலும் சனி வக்ரமாக கோச்சாரத்தில் இருக்கும் பொழுது நீங்க கேட்டால் இறைவன் மனமு வந்து கொடுப்பார். அப்ப அந்த மாதிரி நேரத்தில் நீங்க பரிகாரங்கள் செய்வது உங்களோட அஷ்டம சனியின் தாக்கத்தை முழுமையாக நீக்கிவிடும். இன்னும் இந்த வக்ர காலம் முடிந்து 2-3 மாதத்திலேயே சனி பெயர்ச்சியும் ஆயிடும். அப்ப இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய இந்த பரிகாரங்கள் 100% இழந்ததை திருப்பி தரும். உங்களுக்கு எதெல்லாம் நஷ்டமாச்சு, எதெல்லாம் விரயமாச்சு, என்ன பெயர் உங்களுக்கு கெட்டு போச்சு, எதுல நீங்க தடையானீங்க, எதுல அவமானப்பட்டீங்க, எல்லாத்துக்கும் மேல எதுல நம்பிக்கை துரோகத்தை நீங்க சந்திச்சீங்க, அந்த நம்பிக்கை துரோகம் செஞ்சவங்க அவங்க தப்ப உணர்ந்து உங்ககிட்ட மன்றாடி மன்னிப்பு கேட்கிற ஒரு நிலைமை வரும். அது எல்லாவற்றிற்குமே பரிகாரம்ங்கிறது ரொம்ப அருமையாக வேலை செய்யும். பரிகாரம் ஒருவரோட பிரச்சனையை 100% நீக்கிடுமா அப்படின்னு நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும். ஒரு பரிகாரம் கண்டிப்பாக 100% வேலை செய்யும். எப்ப அப்படின்னா, உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு தசாபுத்தியை பார்த்து என்ன விஷயத்திற்கு பரிகாரம் செய்றீங்க, எதுக்காக அந்த பரிகாரம் செய்யணும், தார பலம் உள்ளதா, சந்திர பலம் உள்ள நாளா, திதி சரியா இருக்கா, யோகம் சரியா இருக்கா, கர்ணம் சரியா இருக்கா, நட்சத்திரம் சரியாக இருக்கா அப்படிங்கிற எல்லாவற்றையும் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பரிகாரத்துக்கு என்ன மாதிரி நாளை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு செய்யக்கூடிய அனைத்து பரிகாரங்களுமே 100% வேலை செய்யும். 100% உங்களை சிக்கலிலிருந்து வெளியில் கொண்டு வரும், துன்பத்திலிருந்து உங்களை விடுவித்து விடும். உங்களோட கஷ்டமும் கவலையும் கண்ணீரும் கண்டிப்பாக இறைவனால் குறைக்கப்படும், துடைக்கப்படும், நீக்கப்படும். பல்வேறு கவலைகளையும் கஷ்டங்களையும் நீக்கி வெற்றியை நோக்கி பயணம் செய்யணும். காரணம், பல கஷ்டங்களை பார்த்தாச்சு, இன்னும் எவ்வளவு நாள் இந்த கஷ்டத்திலேயே இருக்கிறது. நிறைய கடகராசிக்கு வாழ்க்கையே கசந்து போயிருக்கும், வாழவே வேண்டான்னுலாம் நினைச்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் உடனடியாக உங்களோட இந்த பரிகாரங்களை சரியாக செய்யுங்க. இந்த பரிகாரங்கள் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை தரும். நான் ஏற்கனவே சொன்ன வீடியோவில் நிறைய பரிகாரங்கள் நான் சொல்லலை. பரிகாரம் ஏதாவது இருந்தா சொல்லுங்க. நீங்க 12 ராசிக்கு சொல்லலினாலும் பரவாயில்ல, எங்களுக்காவது நீங்க சொல்லுங்க. இப்ப இருக்கக்கூடிய கஷ்டத்தை நீக்கிறதுக்கும் கவலையை தீர்க்கிறதுக்கும் எடுத்த காரியங்கள் எல்லாமே முடங்கி கிடக்குது. ஏதாவது ஒரு அன்றாட வேலையை கூட என்னால சரியா செய்ய முடியல, மன வேதனை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு அப்படின்னு ரொம்ப ரொம்ப மனம் நொந்து போய் வாழ்க்கை வெறுத்து ரொம்ப கவலையோடு கண்ணீரோடு இருக்கக்கூடிய கடகராசிக்கு மட்டும்தான் இந்த சிறப்பு பரிகாரங்களை நான் வீடியோவா போடுறேன். காரணம், 12 ராசிகளில் மிக மிக கடுமையான துன்பத்தையும் துயரத்தையும் சந்திச்சுக்கிட்டு இருக்கிற ராசி கடகராசி. அப்ப அவர்களுக்கு தானே நம்ம முதல்ல தீர்வு சொல்லணும். அதனால உங்களுக்காகவே பல மூல நூல்களை ரெஃபரன்ஸ் பண்ணி உங்களுக்கு இந்த பரிகாரத்தை ரெக்கமெண்ட் பண்றோம். இந்த பரிகாரம் தொழில இருக்கிற தடையை நீக்கிடும். வேலையில ரொம்ப மன அழுத்தமா இருக்கு, மேலதிகாரிகளோட தொந்தரவுக்கு ஆளாயிருக்கீங்க, எவ்வளவு வேலை செஞ்சாலும் ஒரு நல்ல பெயர் கிடைக்கல, மத்தவங்க வேலையும் நம்ம தலையில கட்டிடுறாங்க, வீண் பழிய சுமக்கிறோம், தேவையில்லாத அவதூறை நான் சுமக்கிறேன், அரசியல்ல நான் நினைச்ச இடத்துக்கு வர முடியல, கலைத்துறையில கடந்த 2 வருஷமாவே முடங்கி கிடக்குறோம், எந்த ஒரு வாய்ப்பும் வரல, ஏற்கனவே செஞ்ச ப்ராஜெக்டுக்கும் சம்பளம் சரியா வரல, குடும்ப தலைவியா இருக்கிறோம், ஆனா குடும்பத்துல ஒரு அமைதியே இல்லை, நிம்மதியா ஒரு நிமிஷம் இருக்க முடியல, ஏதோ ஒரு பிரச்சனை ஒண்ணு போனா ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு, குடும்ப வாழ்க்கையில சிக்கல், குடும்ப உறுப்பினர்களோட மிகப்பெரிய கருத்து வேறுபாடு, நண்பர்களோட நல்ல நண்பர்களோட கூட சிறப்பாக இருக்க முடியல, நண்பர்கள் பகைவர்களாக மாறிட்டாங்க, நண்பர்கள் விரோதிகளாக இருக்காங்க. இந்த மாதிரி எல்லா சிக்கலுக்குமே இந்த பரிகாரங்கள் நிச்சயமாக வேலை செய்யும். நீங்க விவசாயத்துல இருக்கீங்க, எந்த ஒரு பயிருமே ஒரு நல்ல விளைச்சலை கொடுக்கவே இல்லை, ஒரு சுமாரான விளைச்சலை கூட போன வருஷம் நாங்க பார்க்கல, மழையும் ஏமாத்திருச்சு அப்படின்னு பல வேதனையோட இருக்கும் விவசாயிகளுக்கும் இந்த பரிகாரம் வேலை செய்யும். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கல, என்னை விட திறமை குறைவா இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைச்சது, எனக்கு கிடைக்கல, அரசோட சலுகைகளோ மானியமோ கிடைக்கல, அரசின் நிதி உதவி கிடைக்கல, எனக்கு விளையாட்டுல நல்ல திறமை இருக்கு, சாதிக்கலாம்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல ஸ்பான்சர் கிடைக்கல, பள்ளி மாணவர்களுக்கு நினைவாற்றல் குறைஞ்ச மாதிரி இருக்கு, எதை படிச்சாலும் மெமரியில இல்ல, ஏதாவது ஒரு போட்டித் தேர்வுக்கு போலாம் அப்படின்னாலும் நினைவாற்றலை நினைச்சு மெமரி பவர் கம்மியா இருக்கிற மாதிரி ஒரு பயம் இருக்கு, ஏதோ ஒரு தயக்கமும் நடுக்கமும் இருக்கு, எந்த ஒரு வேலையுமே தைரியமா செய்ய முடியல அப்படிங்கிற எல்லாருக்குமே இந்த பரிகாரம் வேலை செய்யும். நீங்க விஞ்ஞானியா இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், சீனியர் சிட்டிசன் சொல்லக்கூடிய மூத்த குடிமக்களா இருக்கலாம், எல்லாருக்குமே இந்த பரிகாரம் 100% உங்கள் வாழ்க்கையில் திருப்பத்தை தரும். அப்படி என்ன பரிகாரம்? ஒரே பரிகாரமா? இங்கதான் ஜோதிடத்தை மிக ஆழமாக ஆராய்ந்து மிக நுணுக்கமாக பரிகாரம் சொல்றோம். 3 நட்சத்திரம் தான் கடக ராசியில் இருக்கும். ஒண்ணு புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், இன்னொன்னு பூச நட்சத்திரத்துல 1, 2, 3 4ஆம் பாதம், ஆயில்ய நட்சத்திரத்துல 1, 2, 3 4ஆம் பாதம். இதுல புனர்பூச நட்சத்திரம்ங்கிறது குருவின் நட்சத்திரம், பூச நட்சத்திரம் சனியின் நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் புதனின் நட்சத்திரம். அப்ப இந்த 3 அதிபதிகளையும், இந்த 3 அதிபதிகள், அதாவது குரு உங்களுக்கு எத்தனையாவது வீட்டிற்கு அதிபதி, அதே மாதிரி சனி உங்க வீட்டிற்கு எத்தனாவது அதிபதி, புதன் எத்தனையாவது அதிபதி, உங்க ராசியில் உச்சம் பெறும் கிரகம் குரு பகவான், இங்கே நீச்சம் பெறும் கிரகம் எது அப்படின்னா செவ்வாய். உங்க ராசி அதிபதி மனதையும் உடம்பையும் குறிக்கக்கூடிய சந்திரன், மனோகாரகன். அப்படிப்பட்ட இந்த கிரகங்களையும் வைத்து உங்களுக்கு பரிகாரத்தை நம்ம தேர்ந்தெடுத்து சொல்றோம். புனர்பூச நட்சத்திரக்காரங்க என்ன பரிகாரம் செஞ்சா சிறப்பாக இருக்கும்னா, இன்னைக்கு அதாவது இந்த பரிகாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டில் இருக்கிறார். அதாவது புனர்பூச நட்சத்திரத்தின் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல இருக்கார். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம்னு உங்களுக்கு தெரியும். இன்னொரு தகவல், அதுதான் ஆசை நிறைவேறும் இடம். அப்ப ஆசை நிறைவேறும் இடம் அது சுக்கிரனின் வீடு, ரிஷப ராசி. சுக்கிரன்னா மகாலட்சுமி. புனர்பூச நட்சத்திரம்ங்கிறது குருவின் நட்சத்திரம். அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்ப 11ஆம் இடத்தில் இருக்கும் குரு சுக்கிரனை வைத்துதான் இந்த புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்த கடக ராசிக்காரர்களுக்கு பரிகாரம். நீங்க சுக்கிரனின் அதிபதியான மகாலட்சுமியின் ஆலயத்துல நீங்க ஒரு வியாழக்கிழமையில அல்லது உங்க ஜாதகத்தில் சிறந்த தாரபலம், சந்திரபலம், யோகம், கர்ணம், திதி, நட்சத்திரம் கூடிய ஒரு நல்ல நாள்ல நவக்கிரக சாந்திங்கிற அந்த ஹோமத்தை மகாலட்சுமி ஆலயத்துல செய்யணும். அது மகாலட்சுமியின் விக்கிரகத்திற்கு நேர் முன்னாடி, அதாவது கருவறையில் இருக்கும் மகாலட்சுமியின் பார்வைப்படும்படி அந்த ஹோமத்தை நீங்க செய்யணும். அந்த மாதிரி ஹோமத்தை நீங்க எவ்வளவு சீக்கிரம் செய்றீங்களோ அவ்வளவு சீக்கிரம் கடகராசியில் பிறந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கும். 11ஆம் இடம் என்பது ஆசை நிறைவேறும் இடம், லாபஸ்தானம். லாபம் வந்துரும். நீங்க எதுக்கு ஆசைப்படுறீங்க, எது தடையாயிடுச்சுன்னு நினைக்கிறீங்க, எதெல்லாம் உங்களை துன்பத்துக்கு கொண்டுட்டு வந்து விட்டுச்சு, எதெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்துச்சு, உங்களை கண்ணீர்ல ஆழ்த்துச்சோ, அது எல்லாத்துலயும் இருந்து வெளியில வர்றதுக்கு புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்த கடக ராசிக்காரர்கள் மகாலட்சுமியின் ஆலயத்தில் மகாலட்சுமிக்கு நேர் முன்புறத்தில் அமர்ந்து நவக்கிரக சாந்தி ஹோமத்தை செய்து கொள்ளுங்கள். உங்க ஜாதகத்துல எது சிறந்த நாள்னு தெரியல, ஹோமம் செய்யறதுக்கு நான் தயாராயிட்டேன், ஆனா நல்ல நாளா, ஏன் ஜாதகப்படி அது பொருந்துமானா, நீங்க நல்ல ஜோதிடர்கிட்ட புலமை வாய்ந்தவர்கிட்ட கொடுத்து நீங்க தெரிஞ்சுக்கிங்க. ஒருவேளை எங்க கிட்ட நீங்க அனுப்பணும்னாலும் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நம்ம ஆபீஸ்ல நீங்க அப்பாயின்மெண்ட் பிக்ஸ் பண்ணி அந்த ஹோமத்துக்கான நாள் குறிச்சு வாங்கிக்கிங்க. ஒருவேளை உங்களுக்கு கோவில் எங்க இருக்குன்னு தெரியலனாலும் நீங்க நம்ம ஆபீஸை கான்டாக்ட் பண்ணி கோவிலோட முகவரியை தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு நம்ம அலுவலகத்துல தயாராக இருப்பாங்க. பூச நட்சத்திரத்துல 1, 2, 3, 4 பாதம். நீங்க பூச நட்சத்திரத்துல எந்த பாதத்தில் பிறந்திருந்தாலும் உங்களுக்கான பரிகாரம் 11ஆம் இடம்ங்கிறது மகாலட்சுமியின் இடமான ரிஷபராசி, சுக்கிரனை அதிபதியாக கொண்டது. அப்ப உங்களோட ஆசை நிறைவேறுவதற்காகவும் இப்ப குரு பகவான் இயற்கை சுப கிரகம், பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம், நல்ல மனிதர்களையும் நல்ல மாண்புள்ளவர்களையும் குறிக்கக்கூடிய குரு பகவான் உங்களோட 11ஆம் இடத்தில் இருப்பதால் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமியின் ஆலயத்தில் லக்ஷ்மி குபேர ஹோமம் அல்லது அஸ்திர பூஜை செய்தால் நிச்சயமாக இழந்ததும் விலகியதும் நீங்க ஏமாந்ததும் தொலைத்ததும் அனைத்தும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். உங்களோட வாழ்க்கை மிக உயர்ந்த இடத்திற்கு செல்லும். சனி பகவான் கண்டிப்பாக இந்த ஹோமத்தில் மிக பெரிய அளவில் அவர் சந்தோஷப்பட்டு செல்லும் பொழுது, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திலிருந்து பயணம் செய்யும் பொழுது சனி அள்ளி கொடுத்து விட்டு செல்வார். காரணம், பூச நட்சத்திரம் என்பது சனியின் நட்சத்திரம். அப்ப இந்த ஹோமத்தை நீங்க மகாலட்சுமியின் ஆலயத்தில் மகாலட்சுமியின் முன்புறத்தில் அமர்ந்து இந்த லக்ஷ்மி குபேர ஹோமம் செய்யும் பொழுது உறுதியாக உங்களுக்கு சனி பகவானின் அதிர்ஷ்ட பார்வை கிடைக்கும், அவரின் அனுகூல பார்வை கிடைக்கும். இவ்வளவு நாள் புளிஞ்சு எடுத்தாரு அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் அற்புதத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுத்து விட்டு செல்வார். அதனால பூச நட்சத்திரத்தில் 1, 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பரிகாரம் 100% தீர்வை தரும். கடகராசியில மூணாவது நட்சத்திரம்னா ஆயில்ய நட்சத்திரம். அந்த ஆயில்ய நட்சத்திரத்துல 1, 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம். இந்த ஆயில்ய நட்சத்திரம்ங்கிறது புதனின் நட்சத்திரம். புதன் உங்கள் ராசிக்கு 12ஆம் அதிபதியும் 3ஆம் அதிபதியும். அப்ப முயற்சிக்கு பலன் கொடுக்கக்கூடியவரும் விரயத்தை கொடுக்கக்கூடியவருமான புதனின் நட்சத்திரத்தை கொண்ட உங்களுக்கு என்ன பரிகாரம்னா அதே பரிகாரம் தான். அதாவது 11ஆம் இடத்தில் குரு இருக்கிறார். 11ஆம் இடம்ங்கிறது மகாலட்சுமியின் வீடு, அதாவது சுக்கிரனின் அதிபதியான மகாலட்சுமியின் வீடு. அந்த இடத்தில் குரு அமர்ந்தும் இருப்பதால் உங்களோட முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கணும். இன்னொரு காரணம், 11ஆம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் 5ஆம் பார்வையாக உங்களோட 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். அது புதனின் வீடு. அப்ப இந்த பரிகாரம் உங்களுக்கு மிகப்பெரிய பலனை தரும். அது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க மகாலட்சுமியின் ஆலயத்தில் மகாலட்சுமியின் விக்கிரகத்திற்கு முன்னாடி அமர்ந்து சத்ரு சம்ஹார ஹோமம் பண்ணணும். சத்ரு சம்ஹார ஹோமம் இது முருகப்பெருமானுக்கு மிகவும் விசேஷமான ஹோமம். இதுல என்ன லாஜிக் இருக்குன்னா, முருகப்பெருமான் அப்படிங்கிறவர் செவ்வாயின் அதிபதி. அப்ப செவ்வாயின் அதிபதியான முருகப்பெருமான் தான் சனிக்கு மருந்தாக இருக்கக்கூடியவர். அப்ப சனியின் தாக்கத்தை நீக்குவதற்கும் சனியின் பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கும் இந்த சத்ரு சம்ஹார ஹோமம் செய்து முருகப்பெருமானை ஆக்டிவேட் செய்யணும். வெறுமனே நம்ம சத்ரு சம்ஹார ஹோமத்தை எங்க வேணாலும் செய்யக்கூடாது. காரணம், 11ஆம் இடம் தான் லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். அப்ப நீங்க நினைத்தது நடக்கணும்னா மகாலட்சுமி தான் சுக்கிரன். அப்ப சுக்கிரனின் ஆலயத்துலதான் இந்த ஹோமம் செய்யணும். உங்களுக்கு இந்த ஹோமம் எப்படி செய்யணும், என்ன நாள்ல செய்யணும், எந்த நாள்ல செஞ்சா என்ன பிரச்சனை தீரும் அப்படின்னு என்ன கேள்வி இருந்தாலும் சரி, ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க உங்க ஜாதகத்தை அனுப்பி முதல்ல பலன் தெரிஞ்சுக்கிட்டு அதோடு சேர்த்து இந்த பரிகாரம் செய்யக்கூடிய நாளையும் குறிச்சு வாங்கிக்கலாம். எப்படி செய்யணும்னு சில விசேஷ தகவல்களும் உங்களுக்கு நான் சொல்லுவேன். அந்த ஆலோசனையின் அடிப்படையில நீங்க செய்யுங்க. ஏற்கனவே கடகராசியோட அஷ்டமச்சனி பலனோ குரு பெயர்ச்சி பலனோ எல்லாத்துலயுமே நான் பரிகாரம் பெருசா சொல்லல. காரணம் என்னன்னா, சனி வக்ரம் அடையட்டும், அப்ப நம்ம பரிகாரம் சொல்லிடலாம் அப்படிங்கறனால சொல்லாம இருந்தேன். கடக ராசிக்காரர்கள் போதும் பட்டப்பாடு, இதுக்கு மேல நீங்க கஷ்டப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. எல்லாம் பட்டாச்சு, எல்லா வேதனையும் சந்திச்சாச்சு, ஏச்சிக்கும் பேச்சுக்கும் ஆளாயாச்சு, நம்பிக்கை துரோகத்தை பார்த்தாச்சு, பணத்துல ஏமாற்றம், உறவுல ஏமாற்றம், பாசத்துல ஏமாற்றம், நண்பர்கள்கிட்ட ஏமாற்றம், வேலை செய்யற இடத்துல ஏமாற்றம், ஒரு இன்கிரிமெண்ட் வரல, ப்ரமோஷன் கிடைக்கல, ஜூனியரா இருந்தவங்களுக்கெல்லாம் கிடைச்சிடுச்சு அப்படின்னு பல்வேறு வேதனைகளை சந்தித்து கொண்டிருக்கும் கடகராசி. ஏன்னா கடகராசிக்கு சிக்கல் இன்னும் நீங்கல. இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு மிக பெரிய அளவில் மாற்றத்தை தரும், மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தை தரும், ஏற்றத்தை தரும். நம்பிக்கையோட ஆனா செய்யணும். நீங்க இந்த பரிகாரம் செய்யாம கூட விட்டுருங்க, ஆனா நம்பிக்கை வச்சு செஞ்சா மட்டுமே இந்த பரிகாரம் 100% பலனை தரும். குழந்தை பாக்கியம் இல்ல, திருமணம் தடையாயிருக்கு, புதிய வேலைக்கான முயற்சி நடக்கல, நிறுவனத்தை நடத்த முடியல, வியாபாரத்தை தொடர முடியல, வாழ்க்கையில ஒரு அடி எடுத்து வைக்க முடியல, வீட்டிலையும் நிம்மதி இல்லை, மன அழுத்தம் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு உன்னதமான பரிகாரம். நம்மளோட முன்னோர்கள் நம்மளை பல்வேறு கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றுவதற்கு தான் பரிகாரங்களை வடிவமைத்து கொடுத்தாங்க. அந்த பரிகாரங்களை முறையாக, முறையான நாளில், முறையான நேரத்தில் செய்யும் பொழுது, முறைப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த பரிகாரங்கள் 100% தீர்வாக இருக்கும். இன்னொன்று, சனி வக்ரமாக இருப்பதாலும் இந்த காலகட்டத்தில் செய்யும் பரிகாரங்கள் எல்லா ராசிக்கும் வேலை செய்யும், உங்களுக்கு உறுதியாக வேலை செய்யும். இதை சரியாக செய்து வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிரந்தரமான வெற்றியையும் நீடித்த புகழையும் பெற்று நீங்கள் மிக அருமையான ஒரு வாழ்வை தொடங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.